வணக்கம்டா மாப்ள, தேனில இருந்து. இவர் என்ன தியாகியா தியாகியா?
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்காடா போராட்டு போன பால் திருட்டு பையன்டா நீ. நீ ஒரு திருடன்.
இந்தியாவுக்காக போராடி சுதந்திரம் வாங்கிட்டு கூட அப்படியே உள்ள போயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு உள்ள வாரா வெளியே வராரு, பூரா பாராட்டி வேட்டு பிடிக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் என்னதே சொல்றேன்னே தெரிய மாட்டேதுடா.
ஆமா, அவனுங்கெல்லாம் யாரு? முள்ளு போதால கள்ள சாராயம் காசுற மாதிரி இருக்கிறானுங்க.
அவர்களுக்காக நான் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பேன். குரலற்றவர்களின் குரலாய் ஓங்கி ஓங்கி ஒலிக்கும் என் கேள்வி இன்னும் இன்னும் இன்னும்.
உன் பேர் என்னப்பா சொன்ன?
குரலற்றவர்களின் குரலாய்.
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
இறங்க சார் இருக்கணும்,
இருக்கவே கூடாது.
அவனா நீ? ஐயோ சினுங்கிறானே.
சரவணா, எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சேன்னு கழட்டி விட்டுடாதடா. அங்க டீ கடையில தான் வெயிட் பண்ணுவேன். ஏதாவது பெருசா கவனிச்சுட்டு போடா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இப்போ சமீபத்துல கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் பத்து நாட்களாகவே வந்து விசிகா வெர்சஸ் திமுக அப்படிங்கிற ஒரு பிம்பம் இன்னைக்கு வந்து உருவாகிட்டே இருக்கு.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஆதவர்ஜுனா ஒரு பெரிய குண்டு தூக்கி போட்டிருக்கிறாரு.
என்ன இருக்கும்
எனக்கு என்னடா தெரியும்?
ஆதவர்ஜுனா கேட்கறது நியாயமான கருத்து தான், அதுல எந்த தப்பும் கிடையாது. அவர் ஒன்றும் திமுக கிடையாது.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளியே விட மாட்டேங்கிறானையா.
ம் யோ, காலையில இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்க, பாம்ப வெளியடியா பாப்போம்.
நேத்து சினிமால இருந்து வந்தவங்க முதலமைச்சர் ஆருன்னு சொல்றாங்க, நேத்து வந்தவர் துணை முதலமைச்சர் ஆருன்னு சொல்றாங்க.
என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ஆதவர்ஜுனாவுடைய பேச்சின் சாராம்சம் உங்க கருத்து என்ன நீங்க என்ன கேட்டீங்கன்னா, ஆதவர்ஜுனா பேசுனதுல எந்த தப்பும் இல்லை. யாராவது பூனைக்கு மணி கட்டணும், அதை அவர் கட்டியிருக்காரு.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும். நாம இவ்வளவு புகழ் பாடுதோம், முகத்துல ஒரு துளி சலனம் கூட இல்லாம இந்த காரியத்தை தான் செய்யல எவனோ ஒருத்தன் பண்ண மாதிரி நிக்காம பாரு. இந்த அடக்கத்தை நீங்க கத்துக்கணும். ஆமா சார். இந்த அடக்கம் உன்னை எங்கேயோ கொண்டு போய் விட்டுருமில.
இப்போ நேற்று வந்த சினிமாவிலேருந்து வந்த ஒரு ஆளு துணை முதல்வர் ஆகும் பொழுது திருமாவளவன் அவர்கள் ஆகக்கூடாதா அப்படின்ற மாதிரியும் கேட்கிறாரு.
நேத்து சினிமால இருந்து வந்தவங்க முதலமைச்சர் ஆருன்னு சொல்றாங்க, நேத்து வந்தவர் துணை முதலமைச்சர் ஆருன்னு சொல்றாங்க.
இது டைரக்டா udhayanidhi stalin அட்டாக். இது
தூக்கு.
துணை முதலமைச்சரை பத்தின பேச்சு கிளம்பும் பொழுது நாலு வருஷத்துக்கு முன்னால சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தவங்களாம் துணை முதலமைச்சர் ஐம்பது முப்பது ஆண்டுகள் அரசியல் இருக்க எங்க தலைவர் ஆகக்கூடாதான்னும் பொழுது அவர் யாரை சொல்லுகிறார்? udhayanidhi stalin தான் சொல்றாருன்னு எல்லாருக்குமே தெரியுது.
தெரிஞ்சிருச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா? சரி விடு.
எந்த விமர்சனத்தையும் அவங்க udhayanidhi க்கு எதிராக கூட்டணி கட்சிகளிடமிருந்து வெளியில் வரும், யார்கிட்ட இருந்து வரதையுமே அவங்க விரும்பல. கூட்டணி கட்சிகளிடமிருந்து வருவதை அவங்க சுத்தமா விரும்பல. ஆராசாவோட பேட்டியின் முக்கியமான காரணம் அவர் udhayanidhi யை டச் பண்ணதுதான்.
இப்படிப்பட்ட ஒரு கருத்தை அந்த கட்சியிலே புதிதாக சேர்ந்திருக்கிற ஒருவர் கொள்கை புரிதலின்றி பேசியிருப்பது ஏற்புடையதல்ல. திருமா அவர்கள் நிச்சயமாக இந்த கருத்தை ஏற்க மாட்டார். நிச்சயமாக இந்த கருத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர் எடுப்பார்.
எல்லாரும் தலையில கல்லு மோதப்பட்டதுனாலதான் எனக்கு விசர் பிடிச்சது என்று பைத்தியம் என்று சொல்லிவிடும்.
What
மோதுப்பட்டது தலையல்ல, மனசு.
Yes, you are right.
கிட்டத்தட்ட விசிகாக்குள்ள திருமா தனிமை தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்.
திருமா தனிமை
திருமா தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். நாலு எம்எல்ஏ, ஒரு எம்பி, இவங்க அஞ்சு பேரும் திமுக சாதகமா இருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
என்ன பண்ண போற?
கீழே குதிக்க போறேன்.
ஆமா, அதுக்கே உட்கார்ந்து இருக்க?
நின்னு குதிக்க பயமா இருக்கு, அதனால நான் உட்கார்ந்து குதிக்க போறேன்.
ஆதவர்ஜுனா ஒரு கருத்து சொல்லும் போது வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து இவங்க எல்லாம் திமுக எதுக்கு முட்டு கொடுக்குறாங்க? நீங்க எல்லாம் திமுக எம்எல்ஏவா விசிக எம்எல்ஏவா?
இந்த மூஞ்சியை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா?
திமுக விமர்சிக்கிறவன் எல்லாருக்கும் உள்நோக்கம். திமுக ஆதரிக்கிறானே, காலைல எந்திரிச்சு பல்லு தேய்ச்சி ஆரம்பிச்சா படுக்க போற வரைக்கும் ஜால்ரா தட்டிட்டு இருக்கானுங்கல்ல திமுக. பத்திரிகையாளர்ன்ற போர்வேலையும் அரசியல் பார்வையாளர்ன்ற போர்வேலையும் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் திமுக ஜால்ரா தட்டுறாங்கல்ல, அப்ப அவங்க உள்நோக்கம் என்ன?
என்னடா அசிங்கமான பொழப்பு, கேவலம் இருநூறு ரூபாய்க்கு கௌரவத்தை வித்துட்டு வரியாடா.
இல்ல, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி திமுக அப்படின்ற திமுக வந்து சொல்றாரு.
அதுவே தப்பு. அதுவே தப்பு
மத்தியிலும் கூட்டாட்சி மாநிலத்திலும் கூட்டாட்சி அப்படின்றது
அது மத்தியில கூட்டாட்சி மாநிலத்துல சுயாட்சி. மத்தியில நாங்க சேர்ந்து கொள்ளடிப்போம், தமிழ்நாட்டுல நாங்க மட்டும் கொள்ளடிப்போம்ன்றீங்க. அது என்ன கதை? சேர்ந்து கொள்ளடிங்க, அதுதானே சோசியலிசம்.
இப்ப அவன் உன்கிட்ட கேட்டானா தேவையில்லாம அதை கொண்டாந்து எதுக்கு இதுல சொல்லுற? மூக்க பிச்சு புடி உன்னைய.
யாராவது ஒருத்தர் இந்த கோரிக்கையை எழுப்பணுங்க. அவர் எழுப்பிட்டார். என்ன கேட்டீங்கன்னா கூட்டணியில் இருக்க அத்தனை கட்சிகளும் இந்த கோரிக்கையை முன்வைக்க வேண்டும். ரெண்டு இடதுசாரிகள், காங்கிரஸ், மதிமுக, ஜவஹர்லா, பொங்கு ஈஸ்வரன், வேல்முருகன், எல்லாம் கூட்டணி கேளுங்க, எல்லாரும் ஆட்சியில பங்குன்னு கேளுங்க. அதுதான் உண்மையான ஜனநாயகம். இந்த உசி போடுறேன்னு நினைக்காதீங்க, இதாங்க ஜனநாயகம். அப்புறம் என்னங்க?
நிச்சயமா
ஜெயிக்கிறதுக்கு மட்டும் நான் வேணும் இல்ல, அப்ப ஆட்சியில எனக்கு பங்கு இல்லைன்னா?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
இல்ல, உங்களுடைய ஓட்டு மட்டும் வேணும், ஆனா வந்து நாங்க எங்களோட ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் எங்களுடைய பங்கு கொடுக்க மாட்டீங்களா?
ஆ பங்கு கொடுக்க மாட்டோம். பங்கு கொடுக்க மாட்டேன்றது மட்டும் இல்லைங்க, கூட்டணி
இல்ல அதுவே வந்து மாமன்னன் படத்தினுடைய வடிவேல் கதையை போன்றதுதான். ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு.
கரெக்ட் தான், நூறு சதவீதம் உண்மை.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது?
அதிகாரத்துல பங்கு என்கின்ற அந்த ஒரு ஐடியா எல்லாருக்கும் எல்லாம்.
எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்றது. ம்
திராவிட மாடலுக்கு ஒரு உதாரணம் சொல்றீங்களே, என்னது? எல்லாருக்கும் எல்லாம்.
எல்லாருக்கும் எல்லாம்.
அது எல்லாருக்கும் எல்லாம் தான். அப்போ உங்களுக்கு திராவிட மாடல்லாம் உங்களுக்கு விருப்பமான விதத்துல தான் நீங்க வந்து உருட்டுவீங்கன்னா அது இந்த இந்த ஏமாற்று வேலையை ரொம்ப நாள் ஓடாது.
இல்ல
நக்கல்யா அவனுக்கு.
ஒரு முக்கியமான பாயிண்டா ஆதவ் அர்ஜுனா தொட்டு இருக்காரு. கூட்டணின்னு போய் தான் நம்ம தேர்தலை சந்திக்கிறோம். கூட்டணிக்கு தாங்க மக்கள் ஓட்டு போடுறாங்க, தனிப்பட்ட திமுக ஓட்டு போடல. இந்த கூட்டணிலாம் இல்லாம திமுக என்னைக்கு ஜெயிச்சிருக்கு?
ஆனா ஒரு விவாதத்தை அவர் தொடங்கியிருக்காரு. அதை விவாதிக்கவே கூடாது என்கின்ற தொனியில திமுகவில் இருப்பவர்களும் திமுகவின் தொங்கு சதைகளும் பேசுவது அயோக்கியத்தனமானது.
டேய், உன்னால சும்மா இருக்க முடியாதாடா? எப்படா உன்னால நிம்மதியா சோறு திங்க முடியுது?
ஒரு கருத்தை சொல்றாரு, ஒரு விவாதம் கிளம்புது, அது ஜனநாயகத்துக்கு நல்லது தானே. திமுகவோட பிரச்சனை அவங்களுக்கு எதிராக யாரும் எதுவும் பேசக்கூடாது, அவங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் அவங்களுக்கு தான் பட்டா போட்டு கொடுத்தாச்சு. அப்ப நில்லுங்களேன், தனியா நில்லுங்களேன், எதுக்கு கூட்டணி வச்சுக்கிறீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
திருமாவளவன் அவர்கள் இந்த விவகாரத்துல கூட ஸ்டேட்மெண்ட் தெளிவா சொல்றாரு, திமுக விசிகா கூட எந்த ஒரு விரிசலும் இல்ல.
அதாங்க அவர் சொன்னாலும் உள்ளுக்குள்ள அது என்னன்றது சந்தி சிரிக்குதுன்றது தெரியும்.
ஓலா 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 ஓலம்மா.
திருமாவள திமுக விட்டெல்லாம் வெளியில வர முடியாதுங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அவர் கட்சியில் இருக்கக்கூடிய இந்த எம்எல்ஏஸ் எம்பிஸ், நாலு எம்எல்ஏ ஒரு எம்பி கண்டிப்பா வந்து அவர்கள் திமுக பக்கம் தான் இருப்பார்கள். திருமா விரும்பினாலும் ஆன்டி dmk ஸ்டாண்டை எடுக்க முடியாது. ஏன்னா அவருடைய கட்சியில உள்ள எம்எல்ஏஸ் அண்ட் எம்பிஸ் அவங்க விசிகாவை விட dmk க்கு தான் லாயலாக இருக்காங்க. ஸோ விசிகா வந்து கம்ப்ளீட்டாக dmk கண்ட்ரோலில் தான் இருக்குது.
இவ்வளோ சொன்னேன்டா உனக்கு இதெல்லாம் வேணான்னு.
இப்பெல்லாம் அவன் நினச்சி கூட பார்க்கலண்ணா.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா.
நானா இப்பெல்லாம் சொல்லாதண்ணா.
உன்னை என்ன சொல்கிறது, எத்தை பார்த்து வளருமோ அதான் வாய்க்கேன்னு தோணுது.
சார் அவருக்கு வேற அந்த சமயத்துல வேற என்ன
என்ன என்ன என்ன நான் சொல்றேன். உல்லாச பயணம் போயிருந்தாரு ஒரு மலை தலத்துக்கு, புத்தாண்டை வரவேற்க கொண்டாடுவதற்காக சென்றிருந்தார் ஆமா, கூட யார் போனாலும் தெரியும், நாகரிகம் கருதி தவிர்க்கிறேன்.
udhayanidhi stalin. சரி சார், அவர் நீலகிரியில இருந்தாரு, இஷ்யூ ஆயிடுச்சு.
நான் சொல்லல, நீங்களே சொல்றீங்க. நான் சொன்னேன் நான் நீலகிரின்னு தெரியும் உங்களுக்கும்.
சார்
மாட்டீங்களா? நான் இப்ப சொன்னேன் நான் நீலகிரி எங்கேயாவது.
சரி.
யோ, நீ ஸ்லீப்பர்ஸ் இல்லையா நீ?
சார் நீங்க வேற ஏற்கனவே ஏற்கனவே என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க.
நான் சொல்லவே இல்லையே நீலகிரின்னு.
சப்ஜெக்ட்டுக்கு வருவோம்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க. வரட்டா மாம் வீடுற.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.